மதிக்கெட்டு அறவாடி மயங்கி அற கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுக அதிப அத்திதி புத்திரர் வீ- வீறு அடு சேவகனேன்னு.
ம்.
அதி அஹ் திதினா திதி அதித்தின்னு திதி அதித்தின்னு இருக்கா ரெண்டு பேர்.
ம்.
அதிதியுடைய குழந்தைகள் வேற, திதியுடைய குழந்தைகள் அசுராள்.
ம்.
அதிதியுடைய குழந்தைகள் தான் தேவர்கள்.
ஓகே.
சோ அவ இவர் யார அசு- அசுரர்களை அழிப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு நதிபுத்திர யாருடைய குழந்தைன்னு சொல்லுவா? காங்கேயன், கங்கையில் இருந்தான்னு சொல்லி அதெல்லாம் சொல்லிட்டு ஞான சுகாதிப, ஞான ஞான சுகாதிபன்னா ஞானத்தினால் தான் இவரை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதிகெட்டி மதிக்கெட்டு அறவாடி மயங்கி அறம் கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன்.
ஆமா. கங்கையினுடைய. ஓகே.
இது மாதிரி இந்த புத்தி கெட்டோ இந்த தவறான வழியிலேயோ என்னை செலுத்தாமல் என்னை நல்வழியில் செலுத்தக்கூடிய ஒரே சக்தி யாருன்னா முருகப்பெருமான் நீதான் சொல்லிட்டு பூர்த்தி. இது நிறைய இருக்குங்க, நம்ம ஒரு அஞ்சாறு தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ புரியுது, புரியுது.
இதை பூர்த்தி மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
சொல்ற உருவாய் அருவாய், முன்னாடி ஆரம்பிச்சு உருவாய் அருவாய், உருவமும் இருக்கு அருவம் இருக்கு.
ம். அருவாய். ம்.
ஏங்க இவ்வளவு சாமிக்கு உருவம் இருக்கா? ஆ, உருவம் இருக்குங்க. உருவம் இல்லையா? உருவம் இல்லைங்க.
ம்.
யாருங்க சொன்னாங்க? எங்க அருணகிரிநாதர் சொன்னாருங்க. பதினைந்தாம் நூற்றாண்டுன்னு நினைக்கிறேன் நான். கச்சியப்ப சிவாச்சாரியர் தான் பத்தாம் நூற்றாண்டு, ஆஹ் இவர் பதினைந்தாம் நூற்றாண்டு.
ஆமாமா, ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.